Hi friends, welcome Sri Sudha channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் தான். இங்கே பாருங்கள், ஒரு ரோஜா செடியில் தான் இந்த கொடி இருக்குது. உள்ளே பாருங்கள், பாவக்காய்லாம் எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், கொடிக்குள்ளே அப்படியே மறைஞ்சிருக்கு. எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காய். நம்ம சொல்கிறது தான், மாடி தோட்டத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு காய்கறி கழிவும் தண்ணியும் மட்டும்தான். மற்றபடி வேறு எந்த கெமிக்கலுமே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காய் இருக்குது பாருங்கள். நிறைய காய் பாருங்கள். இங்கே பாருங்கள், சின்ன செடியில் எவ்வளோ காய் பாவக்காய் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ளே தான் இருக்குது. அழகாக ஒரு ரோஜா செடி கூட இந்த பாவக்காய் கொடி வந்திருக்கு பாருங்கள். இது செடி நாங்கள் போடவே இல்லை, தனியாகவே வந்தது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காய் பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு ஒரு பூச்சி கூட அரிக்காமல் நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ அறுவடை பண்ணிடலாம். Hi friend, welcome Sri Sudha channel. இன்னைக்கு மாடி தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ண போகிறோம்?
பாவக்காய்
எங்கே இருக்கு? Okay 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 okay
அறுவடை பண்ணிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நல்லா மழை பெஞ்சு தூரிட்டு இருக்கு. இப்போ தான் தூறல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கிளைமேட்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த தூறல்லையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அறுவடை பண்ண வந்துட்டோம். அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கொடி இருக்குது பாருங்கள். சின்ன கொடி தான், வாட்டர் கேனில் வச்சுருக்கோம் பாருங்கள். இதுலேயும் காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நான் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இதே நம்ம பறிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சும் இருக்குது, பூவும் இருக்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சு பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு பாருங்கள், எவ்வளோ குட்டி பிஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த பாவக்காவையும் பாருங்கள். ஸ்டேஷன் வந்து பாவக்காவை அப்படியே சாப்பிட்றான் பாருங்கள், பச்சையாக. எப்போவுமே நம்ம கார்டனுக்கு வந்தோன்னா அவன் பாவக்காவை பறித்து அப்படியே சாப்பிடுவாங்க பாருங்கள். அந்த கசப்பு அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை, அவன் நல்லா சாப்பிடுவான். எப்படி இருக்கு ஸ்டேஷன்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே. அந்த பெரிய காயை கடிச்சு சாப்பிட்றோம். நம்ம சமைக்க வேண்டியதே இல்லை. அவன் அந்த பாவக்காய் மோஸ்ட்லி மாடிக்கு வந்தாலே அவன் பச்சை காய்கறியை எடுத்து கடிச்சு சாப்பிட்ருவான். பாவக்காய்னா அவனுக்கு ரொம்ப ஃபேவரட் மாதிரி சாப்பிடுவான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாவக்காயெல்லாம் பறிச்சாச்சு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் நம்ம வெயில் சீசன் முடிஞ்சு நம்ம இப்போ செடி போட்டு அறுவடை பண்ணுறோம், ஃபஸ்ட் அறுவடை. ஏன்னா உங்களுக்கு வெயில் சீசனில் வந்து எந்த செடியுமே ரொம்ப வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரெண்டு செடியில் வந்து எடுத்திருக்கோம். இப்போது இன்னும் ஒரு 10 டேஸ் போச்சுன்னா உங்களுக்கு அரை கிலோ ஒரு கிலோ கிட்ட பாவக்காய் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.